Hi friends, welcome back to Revas World. இன்னைக்கு நம்ம ரேவாஸ் வேர்ல்டுல என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கன்னியாகுமரி ஸ்டைலில் ஒரு தக்காளி சட்னி ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ தக்காளி சட்னி செய்யறதுக்கு ஒரு கடாய் எடுத்து வச்சிருக்கேன். கடாயில கொஞ்சமா எண்ணெய் சேர்த்துக்கலாம். வறுக்கிற அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிட்டீங்கன்னா போதும். ஸோ எண்ணெய் கொஞ்சம் சூடானதுக்கு அப்புறமா இதுல ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, இது ரெண்டையுமே சேர்த்துட்டு லைட்டா வந்து ஃப்ரை ஆகுற ஸ்டேஜில் ஒரு டீஸ்பூன் வந்து கொத்தமல்லி விதை இருக்கு இல்லையா, அது சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி விதை சேர்த்துட்டு இது நல்லா ஃப்ரை ஆக விடுங்க. இப்போ எல்லாமே ஒன் பை ஒன்னா நம்ம ஆட் பண்றதுனால லைட்டா அந்த சேஞ்சஸ் ஆகும் இல்லையா, அந்த கலர் சேஞ்சஸ் ஆகும் போது சேர்த்துக்கோங்க. அப்படி உங்களுக்கு தெரியல அப்படின்னா நீங்க தனித்தனியாவே நீங்க வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா வறுப்பட்டு வர டைம்ல காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகா உங்களோட காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு வந்து ஒரு ஆறு ஏழு மிளகா சேர்த்துக்கிறேன். ஸோ இந்த அளவுக்கு எனக்கு காரம் போதும் அப்படிங்கறனால நான் சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா காரம் வேணும் அப்படின்னா இன்னும் கூட நீங்க மிளகாவை எக்ஸ்ட்ராவா சேர்த்துக்கோங்க. இப்போ இதுல கொஞ்சமா மட்டும்தான் புளி சேர்த்துக்கிறேன். நான் அதிகமா சேர்க்க போறது இல்லை, ஏன்னா நம்ம தக்காளியும் சேர்க்க போறோம் இல்லையா, அதனால கொஞ்சமா புளி சேர்த்துட்டு ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேன். சப்போஸ் சின்ன வெங்காயம் இருந்துச்சு அப்படின்னா சின்ன வெங்காயம் தாராளமா சேர்த்துக்கோங்க, இன்னுமே டேஸ்ட் அல்டிமேட்டா இருக்கும். எப்பயுமே சின்ன வெங்காயம் சேர்த்து சட்னி ப்ரிப்பேர் பண்ணீங்க அப்படின்னா அதோட டேஸ்ட் தனி தான். ஆனா நமக்கு சின்ன வெங்காயம் இல்லை அப்படிங்கிறதுனால நான் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறேன். ஸோ இந்த வெங்காயம் சேர்த்து ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம இதுல தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ இதுல நான் ரெண்டே ரெண்டு தக்காளி தான் சேர்த்துக்கிறேன். ஸோ இந்த அளவுக்கு நான் சொன்ன அளவுகள் மட்டும் சேர்த்துக்கோங்க. காரமா இருக்கட்டும், உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு இதெல்லாமே இந்த அளவுல நீங்க செஞ்சீங்க அப்படின்னா கரெக்டா இருக்கும். சப்போஸ் நீங்க நிறைய செய்றீங்க அப்படின்னா அதோட அளவுகள் எல்லாமே நீங்க எக்ஸ்ட்ராவா சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி சேர்த்ததுக்கு அப்புறமா இது நல்லாவே கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும். அதுக்கப்புறமா தான் நம்ம ஆற வச்சுட்டு சட்னி வந்து அரைக்கணும். ஸோ இப்போ இது வந்து நல்லா ஓரளவுக்கு வதங்கி வந்துருச்சு. இன்னுமே நல்லா வதங்கி வர்றதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்தீங்க அப்படின்னா இன்னுமே சீக்கிரமா நல்லா வதங்கிரும். ஸோ கொஞ்சமா உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி இலை, ரெண்டே ரெண்டு புதினா இலையுமே சேர்த்தீங்க அப்படின்னா இன்னுமே அந்த ஃப்ளேவர் நல்லா இருக்கும். அதிகமாக புதினா சேர்த்தீங்க அப்படின்னா அது வேற மாதிரி புதினா சட்னி மாதிரி ஃப்ளேவர் வரும். ஸோ அதனால ரெண்டே ரெண்டு இலை மட்டும்தான் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வதங்கி நல்லா ஆற வச்சுக்கோங்க. நல்லா ஆற வச்சதுக்கு அப்புறமா நீங்க சட்னி அரைச்சிக்கலாம். இது கூட வேற எதுவுமே நம்ம தேங்காய் எதுவுமே சேர்க்க வேணாம். இதே மெத்தட்ல செஞ்சு பாருங்க, சூப்பரான டேஸ்டான சட்னி உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இப்போ வந்து சட்னியை அரைச்சி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இதுக்கு வந்து ஒரு தாளிப்பு வந்து போட்டுடலாம். தாளிப்புக்கு வந்து ஒரு கடாயில தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா இதுல கொஞ்சமா கடுகு, அப்புறம் உளுத்தம் பருப்பு, இந்த ரெண்டுமே சேர்த்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா இதுல நீங்க சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம், இல்லை அப்படின்னா கருவேப்பிலை மட்டும் சேர்த்தீங்கனாலுமே போதுமானதா இருக்கும். ஸோ இதெல்லாமே சேர்த்து நல்லா உங்களுக்கு தாளிப்பு ரெடி ஆனதுக்கு அப்புறமா ஆல்ரெடி நம்ம அரைச்சி எடுத்து வச்சிருக்கிற சட்னியில சேர்த்துக்கோங்க.
அவ்வளோதான், சூப்பரான டேஸ்டான கன்னியாகுமரி ஸ்டைலில் ஒரு தக்காளி சட்னி இன்னைக்கு நம்ம செஞ்சு காமிச்சிருக்கோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அதே மாதிரி நம்மளோட ரிவாஸ் வேர்ல்ட் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட மீண்டும் உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய், thanks for வாட்சிங்.